அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக குடும்ப உறுப்பினர் ஒருவரால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் புதன் பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்க இருக்காங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு ராசியில் சுக்கிரன், 4ஆம் இடத்தில் செவ்வாய், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இவைகள் எல்லாம் ராசிக்கு சிறப்பு செய்யக்கூடிய அமைப்புகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு செவ்வாயும் 4ஆம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரம் என்பது இந்த வாரத்துல சிறப்பாகவே இருக்குங்க. அதே நேரத்தில் செலவும் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 12இல் புதன் இருப்பதால் பொருளாதார உயர்வு உண்டு. புதிய அனுபவங்கள் கிடைக்குங்க. பெரியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. குரு 7வது ராசியையும் 9வது ராசியையும் பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றமும் மரியாதையும் இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறார். தைரியம் குறைந்து குழப்பங்கள் அதிகரிக்கும் காரியங்கள்ல கடைசி நேரத்தில் முடியாமல் தள்ளி போகலாம். எதிலும் 10 முறை சென்றால் தான் காரியமாகும். ஏதோ ஒரு வகையில் ஒரு செலவுக்கு மேல் செலவு வந்து கொண்டே இருக்குங்க. கையிருப்பும் கரையுங்க. எனவே செலவுகள்ல நிதானம் தேவைங்க. அதே போல் ராசிக்குள் ராகு இருப்பதால் உடல் நலன் குறித்த கவனமின்மை சிக்கலை உருவாக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. வரவுக்கேற்ற செலவு இருப்பதால சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லைங்க. இருப்பினும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சூரியனும் விரயத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வீண் அலைச்சல்களையும் அதிக உஷ்ணத்தினால் அசதியும் சரும உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது உடல் நலனை பாதுகாத்து கொள்ள பெரிதும் உதவிகரமாக இருக்குங்க. அதே போல பிறருக்கு பணம் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலை காரணமாக உங்களுடைய மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. ஏன்னா தற்போது உங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி காலம் ஆரம்பிக்க இருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. தற்போது அவர் அனுகூலமாக இல்லைங்க. மேலதிகாரிகள் காரணமின்றி உங்கள் மீது வெறுப்பை காட்டுவாங்க. சக ஊழியர்களும் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. அதனால் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசினியர்கள் உங்களுடைய சொந்த முயற்சியை மட்டும் நம்புங்க. யாரையும் நம்பி பணம் கொடுப்பதோ அல்லது அவர்கள் வேலை வாங்கி தருவார்கள் என்று மற்றவர்களை நம்பி இருப்பதோ வேண்டாம். அதேபோல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை உங்களுடைய மேற்பார்வையில் நீங்களே செய்து முடிப்பது நல்லதுங்க. இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. மிக கடுமையான நியாயமற்ற போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டி வருங்க. புதிய விற்பனை திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு குறையுங்க. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ செல்லும் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்தது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்தவரை வாய்ப்புகள் சற்று குறைய கொடுங்க. அதன் காரணமாக வருமானம் பாதிக்கப்படக்கூடும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. வெளியூர் பயணங்கள் கைப்பணம் விரயமாகும். திரைப்படத்துறையினர் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல அரசியல் துறையில் இருப்பவர்கள் இந்த வாரம் முழுவதுமே கிரகநிலைகள் உங்களுக்கு ஓரளவு உதவிகரமாக இருப்பதால தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளும் வாய்ப்புகள் இல்லைங்க.
இருந்தாலும் கவனமாக இருப்பது அவசியங்க. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் மட்டுமல்லங்க, மற்ற முக்கிய கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. அதனால் தக்க தருணத்தில் படித்தவை ஞாபகத்திற்கு வருங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் அதே போல் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அடிக்கடி உடலில் சோர்வும் அசதி ஏற்படக்கூடுங்க. இது கல்வி முன்னேற்றத்தை வெகுவாக பாதிக்குங்க. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று நிதானமாக கவனமாக இருப்பது அவசியங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல மீன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அர்த்தாஷ்டக நிலையில சஞ்சரிப்பது நன்மை அளிக்காதுங்க. இத்தருணங்கள்ல மற்ற முக்கிய கிரகங்கள் ஆதரவாக இல்லைங்க. வயல் பணிகள் கடுமையாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். இந்த காலகட்டங்களில் பணப்பற்றாக்குறை கவலை அளிக்குங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. எதற்கெடுத்தாலும் கோபம் வரும், மனதில் டென்ஷன் உண்டாகும். நெருங்கிய உறவினர்கள் மீது வெறுப்பும் விரக்தியும் முன்கோபமும் ஏற்படுங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் எதிர்பாராத காலதாமதம் உண்டாகுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஒரு ஏழைக்காவது உணவளிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.